ஆண்டவரின் திருப்பெயரில் வாழ்த்துகின்றோம். 39வது நாளிலே நாம் வருகை நாட்களிலே கிறிஸ்து பிறப்போடு இணைந்த நிகழ்வுகளை தியானிக்கின்றோம். கடவுள் இப்பொழுது யோசப்பின் கனவிலே இறை தூதரிட மூலமாக பேசுகின்றார். ஞானிகளுக்கும் கனவு வருகிறது, அவர் தப்பித்துக் கொள்ள வேறு வழி காண்பிக்கப்படுகிறது. இப்பொழுது இவர்கள் தங்கள் தாய் நாட்டை விட்டே வெளியேற வேண்டும் என்று ஒரு திட்டத்தை கடவுள் வைத்திருந்து அதை யோசேப்பின் கனவிலே இறைத்தூதன் மூலமாக அறிவிக்கின்றார். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, அவர்கள் திரும்பி சென்ற பின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீ எழுந்து குழந்தையையும் அதன் தாயும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடி செல்லும், நான் உமக்கு சொல்லும் வரை அங்கே இரும், ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப்போகிறான். மனிதர்களுடைய எண்ணங்களை ஆராய்ந்து அறிகின்றவர் கடவுள். நமது தீமையான திட்டங்களை கடவுள் அறிந்து கொள்கின்றார் முன்கூட்டியே. தீமையான எண்ணங்களை செயல்படுத்துவதற்கு முன்பே கடவுள் அதை தடுக்க விரும்புகின்றார். நமக்கு சில வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கின்றார். அது கனவாக இருக்கலாம், நண்பனுடைய வார்த்தையாக இருக்கலாம், குடும்பத்தாருடைய எச்சரிப்பாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையிலே தீமைகள் செயலுடையும் பெறாமல் இருக்க தடை விதிக்கப்படுகிறது. இப்பொழுது இவர்கள் அழிக்கப்படாமல் இருக்க தடை விதிக்கப்படுகிறது. இதன் வழியாக ஏரோதுடைய தீமையான திட்டம் அழிக்கப்பட்டு விட்டது. அங்கு கடவுள் சொன்ன வார்த்தைக்கு, இறைத்தூதருடைய வார்த்தைக்கு, கனவுலே வந்த அந்த வார்த்தைக்கு யோசேப்பு கீழ்ப்படுகிறார். உடனே அவர் அங்கிருந்து குழந்தையும் தாயும் கூட்டிக் கொண்டு இரவிலே எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார். ஒரு நீண்ட பயணம் எகிப்து, பல மைல்கள் கடந்து போக வேண்டும். ஏறக்குறைய 900 மைலுக்கு மேல் தூரமான இடம். இப்பொழுது கெய்ரோ என்ற பகுதியில், எகிப்தின் தலைநகரத்திலே ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குழந்தையாக இருந்தபோது வாழ்ந்த இடமாக நம்புகிறார்கள். அங்கு ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்தில் அவர்கள் பயன்படுத்திய குடித்தண்ணீர் கிணறு, அவர்கள் தங்கிய இடம், இவையெல்லாம் அங்கு பாதுகாக்கப்பட்டு வருவதை அங்கு செல்கின்றவர்கள் காண முடியும். இப்பொழுது பல உண்மைகள் அங்கே இருக்கிறது. ராகேலும் நினைப்பூட்டப்படுகின்றார். இஸ்ரேல் மக்கள் பாபிலோனுக்கு அடிமையாக சென்ற பொழுது ராகேல் கல்லறை வழியாக சென்றதாக நம்பப்படுகிறது. அந்த ராகேல் கல்லறை வழியாக சென்ற பொழுது ராகேல் அழுதாலாம். ஒரு அன்பான தாய் ராகேல். எனவே அந்த தாயை எரேமியா 31:15 வசனத்திலே சொல்லப்பட்டிருப்பதை மத்தேயு நினைவு கூறுகின்றார். எகிப்துக்கு ஓடிப்போ என்ற வார்த்தை அவர்கள் நாட்டை விட்டு தானாகவே கடந்து செல்கின்ற நிலை. ஆனால் கிறிஸ்துக்கு முன்பு 6ஆம் நூற்றாண்டிலே தென்னாடான யூதா பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டது. அப்பொழுது அந்த அடக்கம் செய்யப்பட்டிருந்த கல்லறையிலிருந்து ராகேல் அழுதாலாம். மக்கள் துயரத்தை கடவுள் பெண்கள் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். அவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் கதறுகிறதே, நாடு கடத்தப்பட்டு அடிமையாகிற என்று அவர்கள் வேதனைப்பட்டார்களாம். அதை இப்பொழுது மத்தேயு எழுதுகின்றார். காரணம், அங்கு குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். 2 வயதுக்குட்பட்ட ஆண் குழந்தைகள் கொலை செய்யப்பட வேண்டும் என்று ஏரோது கட்டளையிட்டான். திருமுறையில் இல்லாத குறிப்புகள் சொல்கிறது, குறைந்தபட்சம் 65 குழந்தைகள், ஆண் குழந்தைகள் 2 வயதுக்குட்பட்டவர்கள் அப்பொழுது கொலை செய்யப்பட்டிருக்கலாம். அங்கு கூக்குரல் எழுகிறது. நாம் நினைக்கலாம், ஒரு குழந்தை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டதே, அதற்கு 65 குழந்தைகள் பலியாக வேண்டுமா? தீயவர்கள் இருக்கின்ற பொழுது தீமைகள் தொடரும். தீமையான ஆட்சி இருக்கின்ற பொழுது தீமைகள் தொடர்ந்து மக்கள் மீது திணிக்கப்படும். தீமையான ஆட்சி செய்கின்றவர்கள் இல்லாமல் போகின்ற பொழுது நன்மைகள் பெருகும். நன்மைகள் பெறுவதற்காகத்தான் ஆண்டவர் இறை அரசை முன்னிறுத்தினார். மனித அரசு கடவுளுக்கு விரோதமானது. குழந்தைகளை அழிப்பது மனித அரசு. நன்மை செய்வோரை சிறையிலே அடைப்பது இந்த மனித அரசு. நன்மை செய்வோரை கொலை செய்வது இந்த மனித அரசு. இதற்கு மாற்றாக இறை அரசு. இந்த இறை அரசிலே அனைவருக்கும் பாதுகாப்பு.
சமமான வாய்ப்பு, சமத்துவம் இது பெற வேண்டுமென்றால் மனம் மாற வேண்டும். இந்த மனம் மாறுதல் கடுமையான ஒன்றாக இருக்கலாம். மனம் மாறுகின்ற பொழுது புத்துணர்ச்சி, புதிய வாழ்வு, புதிய அனுபவம். இதை ஆண்டவர் அறிவித்தும் கட்டும் வருகின்ற பொழுது கொலை செய்யப்பட்டார். காரணம், அநேகர் இறையரசுக்கு ஆதரவு தரவில்லை, சமத்துவத்தை விரும்பவில்லை. திருச்சபையானது இந்த சத்தியத்தை உணர்ந்து சமத்துவ சமுதாயத்தை கட்டி எழுப்ப மனம் மாறவும், ஆண்டவர் உண்மையாக அறிவித்து அவரை உயிருள்ள ஆண்டவராக காண்பிக்கவும் அழைக்கப்படுகிறது. அன்பின் ஆண்டவரே, இறையரசு கட்டிட எங்களுக்கு வலிமையை தாரும், மனம் திரும்புதலை தாரும், புது வாழ்க்கை பெற்றுக்கொள்ள அர்ப்பணி கிருபையாகிறோம். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.